அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பதிவில் விசேஷ தானங்கள் இதை பற்றி பார்க்க போகிறோம். ஒருவர் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலைக்க வேண்டும் என்றால் வெல்லம் சர்க்கரை தானமாக கொடுக்க வேண்டும். அடுத்தது எதிரிகள் தொல்லை நீங்க மிளகாய் தானமும், பணவரவு மற்றும் மகாலட்சுமியின் அனுகிரகம் கிடைக்க கல் உப்பு தானமும், அடுத்தது கண் திருஷ்டி பில்லி சூன்ய ஏவல் அகல திருஷ்டி தோஷம் விலக தூள் உப்பு தானமும், அடுத்தது குழந்தை பேறு குழந்தைகளால் ஏற்படும் தொல்லைகள் விலக கிருஷ்ணனுக்கு பிரீத்தியாக சகல சௌபாகியம் ஏற்பட்டு வறுமை நீங்க அவுள் தானமும், தடங்கல்கள் விலக கடுகு தானமும், தாய் மகனுக்குள் உள்ள பிரச்சனைகள் விலக சந்திரன் மது மற்றும் குருவுக்கு பிரீத்தியாக மிளகு ஜீரகம் தானமும், பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர புளி தானமும், நிலையான ஐஸ்வர்யம் கிடைக்க நெய் தானமும், நீங்கள் செய்த பாவங்கள் முன்வினை கர்மாக்கள் கழிய நல்லெண்ணெய் தானமும், நுரையீரல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் தீர கயிறுகள் தானமும், மகாலட்சுமியின் அனுகிரகம் கிடைக்க விளக்குமார் தானமும், முன்ஜென்ம பாவங்கள் நீங்க பரிகாரமாக முரதானமும், முன்வினை கழிய சல்லடை தானமும், தூய்மையான மனம் பெற பால் தானமும், புதிய சொத்துக்கள் கிடைக்க தயிர் தானமும், வாக்கு சுத்தம் பேச்சில் தடை விலக தேன் தானமும், கொடுத்த வார்த்தைகளை காப்பாற்ற பழங்கள் தானமும், வாழ்க்கையில் ஆனந்தம் பெற இளநீர் தானமும், சௌல சௌபாகியம் கிடைக்க வெற்றிலை பாக்கு தானமும், சந்தோஷம் நிலைக்க வாசனை திரவியங்கள் தானமும், மகாவிஷ்ணுக்கு பிரீத்தியாக உயர் ரக பழ வகைகள் தானமும், உற்சாகமாக இருக்க துவரம்பருப்பு தானமும், நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதிகள் குணமாக பாசிப்பருப்பு தானமும், குழந்தை பிறப்பில் தடை விலக கடலை பருப்பு கொண்டலை கொடலை பருப்பு தானமும், அடுத்தது ஏழரை சனி அஷ்டம சனி ஆகியவற்றின் பாதிப்புகள் குறைய வெள்ளை எள் மற்றும் கருப்பு எள் ஆகியவற்றை தானமும், ராகு கேதுக்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் விலக கருப்பு உளுந்து மற்றும் கொள் தானம். இப்படி பயிர் வகைகளை தானம் கொடுத்தா நவகிரகத்தால் ஏற்படக்கூடிய தோஷங்கள், தானங்களால் ஏற்படக்கூடிய புண்ணியங்கள் அதிகம் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.